mayiladuthurai மாவட்டத்தில் இயங்கி வந்த N P K R R கூட்டுறவு சர்க்கரை ஆலை பல வருடங்களாக இயங்காமலுள்ள நிலையில் கரும்பு விவசாயிகள் தாங்கள் பயிர் செய்யும் கரும்பினை எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேத்தியாத்தோப்பு எம் ஆர் கே கூட்டுறவு ஆலைக்கும் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குருங்குளம் அறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலைக்கும் சில வருடங்களாக கரும்புபை அனுப்பி வருகின்றனர். இதனால் பல்வேறு சிரமங்களை அவர்கள் சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக அறுவடை செய்த கரும்பு நீண்ட தூரம் செல்வதால் அறுவடை செய்த கரும்பு இறக்குவதற்கும் கால விரயம் ஏற்படுகிறது. இதனால் கரும்பு காய்ந்து எடை குறைந்து போகிறது. கொண்டு செல்லும் கரும்பில் வாகன இடையூறு மற்றும் வாகன விபத்து ஏற்பட்டால் ஆலையார் யாரும் வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை. கரும்புக்கு உரிய பண பட்டுவாடா செய்யப்படுவது குறித்த நேரத்தில் இல்லை. இதனால் வங்கி கடனுக்கான வட்டி மற்றும் அசலை குறிப்பிட்ட காலத்தில் கட்டாததால் கூடுதல் மற்றும் அபராத வட்டியை தேவை இன்றி சுமக்கும் நிலை உள்ளது. மேலும் உரிய கரும்புபை கள அலுவலர்கள் இல்லாததால் பயிர் சாகுபடி மற்றும் பாதுகாப்பு பூச்சி நோய் மேலாண்மை விரயங்களால் சில நேரங்களில் பின்தங்கி மகசூல் இழப்பு ஏற்படுகிறது. இதற்கான அறிவுரை கூற களப்பணியாளர்கள் எவரும் இல்லை. இது போன்ற பல்வேறு சிரமங்களை விவசாயிகள் சந்தித்து வருவதால் உடனடியாக சர்க்கரை மற்றும் கரும்புதுறை கொண்டு வந்த சர்க்கரை கட்டுப்பாட்டு ஆணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு வருவாய் ரெவென்யூ ரிகவரி ஏசிடி சட்டப்படி கூட்டுறவு ஆலைக்கு மட்டுமே கரும்பு வழங்க வேண்டும் என்பதை நீக்கி தனியார் ஆலைக்கும் கரும்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என mayiladuthurai மாவட்டத்திற்கு வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினிடம் mayiladuthurai மாவட்ட கரும்பு உற்பத்தியாளர் நல சங்கம் மற்றும் விவசாய சங்கம் சார்பில் விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்தனர்.